வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு நாங்கள் என்ன ஸ்பெஷல் குழம்பு செய்ய போகிறோம்னா, இன்னைக்கு பருப்பு, கடலை பருப்பும் துவரம் பருப்பையும் வச்சு நாங்கள் உருண்டை பருப்பு குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறோம்னு நாங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இப்போ நான் வந்து துவரம் பருப்பையும் எடுத்து வச்சுக்கிட்டேன், கடலை பருப்பையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை ரெண்டையும் நாங்கள் வந்து அம்மியிலேயே நைஸாகவும் அரைக்கக்கூடாது, மாவு மாதிரியும் ஒன்று ரெண்டாக திரிச்ச மாதிரியே அரைச்சிக்கிருவோம். இதுக்கு அரைக்கிறதுக்கு வந்து சீரகம், வத்தல் இது தாங்க சேர்த்துக்கிறேன்னு. இப்போ பாருங்க, நான் தேவையான பொருள் என்னென்ன பொருள்ண்டா, சின்ன வெங்காயம் பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பருப்போடு சேர்த்துக்கிறேன். மிளகா, பூண்டு, தக்காளி, சின்ன வெங்காயம். இது தாளிக்கிறதுக்கு பொடி சீரகம், கடுகு, வெந்தயம். இது பருப்போட சேர்க்கறதுக்கு வந்து 5 வத்தல், ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் எடுத்து வச்சிருக்கிறேன். இது காயப்பொடி, மஞ்சத்தூள், கருவேப்பிலை, மல்லி இலை, மசாலா பொடி, நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான தேங்காய். சீரகத்தையும் நம்ம அரைச்சிக்கிருவோம். உங்களுக்கு உரப்பு தேவைப்படுச்சுன்னா நீங்கள் 7 வத்தல் 8 வத்தல் இப்படி வச்சு அரைச்சிக்கோங்க. எங்களுக்கு உரப்பு வந்து காரமாக கம்மியாக வச்சுக்கிறோம். ஏன்னா சின்ன குழந்தைகள்லாம் சாப்பிட்றது விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைகள். இந்த டேச்சுக்கு அரைச்சிட்டு நம்ம கடலைப்பருப்பை கொஞ்சம் வச்சு அரைச்சிக்கிருவோம். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டாலே போதும் நம்மளுக்கு உருண்டை பிடிக்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கடலைப்பருப்பையும் துவரம் பருப்பையும் அரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ கடலைப்பருப்பு அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் துவரம் பருப்பு அரைச்சிக்கிருவோம்.
இப்போ தேங்காவையும் அம்மியிலேயே அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ தேங்காயையும் அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம பருப்பு உருண்டை குழம்புக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி அம்மியிலேயே அரைச்சாச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் மிக்சி வச்சுருந்தா மிக்சியில் அரைச்சி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். சின்ன வெங்காயத்தை பொடுசு பொடுசா, ஏன்டா டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அப்புறம் கொஞ்சோண்டு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சைஸாக தானே இருக்கு, ரொம்ப பெருசாகிட்டோம். இப்படி உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிறேன்னு இதை வந்து நம்ம இட்லி சட்டியில் வச்சு அவிச்சு எடுத்துக்கிறேன்னு. அப்போ தான் உருண்டை உடையாம உருண்டை குழம்புக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து நம்ம பருப்பு உருண்டையை ஒவ்வொன்றா இட்லி சட்டியில் வைப்போம். நீங்கள் இலை இருந்துச்சுன்னா இட்லி சட்டிக்குள்ள வாழை இலையை விரித்து வச்சு வாழை இலையில வச்சுக்கோங்க. நான் வெறுமனையாக தான் வைக்கிறேன், வாழை இலை வாங்கலை.
இட்லி சட்டியில் வந்து நாங்கள் பருப்பு உருண்டையை பிடிச்சி உருண்டை உருண்டையாக வச்சாச்சு. இது அவிஞ்ச உடனே எடுத்துக்கிருவோம். ஒரு 10 நிமிஷம் அவியட்டும். இப்போ நம்ம இட்லி சட்டியில் வச்சு அவிச்ச பருப்பு வெந்துட்டான்னு பார்ப்போம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ இறக்கிடுவோம். சூப்பராக இருக்கு, பார்க்கவே அழகா இருக்கு. பருப்பு உருண்டை குழம்பு ரெடியாக போகுது. இப்போ ஆயில் ஊற்றியாச்சு, நம்ம தாளிச்சுக்கிடுவோம். வெந்தயம், சீரகம், கடுகு. இப்போ சின்ன வெங்காயம், இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு கண்ணாடி பதத்துக்கு. இப்போ தக்காளி, மிளகா, பூண்டு, மிளகா, தக்காளி சேர்த்துக்கிடுவோம். தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்குறதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து நான் குழம்பு மசாலா பொடி தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் சாம்பார் பொடி தேவைப்பட்டால் எடுத்துக்கோங்க.
இப்போ நான் பருப்பு உருண்டையை அவிச்சதுக்கப்புறம் மிச்ச பருப்பு உருண்டையை நம்ம குழம்புல சேர்த்துக்கிருவோம். இப்போ புளியை சேர்த்துக்கிருவோம். காயப்பொடி மஞ்சப்பொடி சேர்த்துக்கிறணும். அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிருவோம். இப்போ தேங்காய் அரைச்ச தண்ணியை சேர்த்துக்கிருவோம். பெரிய தட்டு அதை எடுத்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். கொதிச்சு வரையும் நம்ம உருண்டையை சேர்த்துக்கிருவோம். இப்போ குழம்பு வாசம் வெளியில் வந்துருச்சு. கொதிச்சுட்டான்னு பார்ப்போம். பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு நல்லா கம கமண்டு வாசம் வந்துட்டு. இப்போ நம்ம அந்த உருண்டையை ஒன்று ஒன்றா சேர்த்து விட்டுருவோம் குழம்புல. டொபக் டொபக். பருப்பு உருண்டை குழம்பு ரெடியாகிருச்சு. நம்ம இந்த குழம்போட பருப்பை உருண்டையை அப்படியே மெதுவாக தூக்கி அப்படியே குழம்புல விட்டாச்சு. பாருங்க, உடையவே இல்லை, நல்லா உருண்டையாக இருக்குது. குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சு சுட சுட சாப்பிட்ருவோம். தொட்டுக்கிற நாங்கள் அப்பளம் பொரிச்சு எடுத்துக்கிற போகிறோம்.
பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிருச்சு. இப்போ பாருங்க, நல்லா எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பும் வத்தி வந்துருச்சு. இப்போ கமகம வாசத்தோட பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிருச்சு.
கொஞ்சம் காணி உப்பு போட்டுக்கிறேன்.
இன்னைக்கு பருப்பு உருண்டை குழம்பு ரெடி பண்ணி நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாருங்க, பருப்பு அப்படியே உருண்டை நம்ம அப்படியே போட்டோம், உடையவே இல்லை. சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நல்லா வெந்துருச்சு.
வடை கணக்கிட்டு இருக்கும்.
செம்மையான ஒரு டேஸ்டான பருப்பு உருண்டை குழம்பு வச்சிருக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மெத்தடுக்கு நீங்களும் சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமா சாப்பிட்டு பாருங்க. செமையான வேற லெவல் தான். இதுக்கு தொட்டுக்கிற வந்து நாங்கள் அப்பளம் பொரிச்சிருக்கிறோம்.
நல்லா வெந்துட்டு பருப்பு உருண்டை சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இதேமாரி மெத்தடை வச்சு சமைச்சு எல்லோரும் குடும்பத்தோடு இருந்து சாப்பிட்டு பாருங்க, ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மச்சாங்க பாருங்க, நல்லா வெந்துட்டு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. கமெண்டில் சொல்லுங்கள் எல்லாத்துக்கும்.
இந்த குழம்புல என்ன வித்தியாசம்டா, பருப்பு துவரம் பருப்பையும் கடலை பருப்பையும் ஊற வச்சு நம்ம அம்மியிலேயே அரைச்சி உருண்டை பிடிச்சி அதை அடுப்பில் வச்சு இட்லி குக்கரில் வச்சு இட்லி சட்டியில் வச்சு நம்ம அவிச்சு எடுத்ததுனால இந்த குழம்பு வச்சது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ருசியாகவும் இருக்குது.
நல்லா வெந்துட்டு.
குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் லீவு நாளையெல்லாம் குழந்தைகளுக்கு இதே மெத்தடில் வச்சு கொடுங்க. நீங்களும் கமெண்டில் எல்லாரும் நல்ல விதமாக சொல்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேருக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.
மறக்காமல் நம்ம வீடியோ அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. எல்லோரும் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.